அதனால இப்ப என்ன மக்கள் என்ன விரும்புறாங்க, என்ன புரியுறான்னு கேட்டா, இவங்களுக்கு அது அரபி தெரியாதுங்கிற நம்ம பாத்துக்கிட்டோம். ஏன்னா சில வாசங்களும் தாங்க என்ன ஃபுஸ்ட் ஃபாஸ்ட் எல்லாம் சொல்லி காட்டினாங்க, அதையும் ஒழுங்கா வாசிக்க தெரியல. என்ன அது ஏன்னா அவங்க சொன்னது அது வந்து அரபி மொழியே கிடையாது, வேறு ஒரு மொழி, அதையும் வாசிக்க தெரியலங்கிறத அவங்க மூலம் தெரிஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா அவ ஜிப்ரைல், அதுக்கு அப்துல்லா ஜிப்ரைங்கிறது ஏதோ ஒரு மொழியா இல்லையா, அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குமா இல்லையா, அது இறைவனோட அடியாங்கிறது அந்த லாங்குவேஜில் உள்ள அர்த்தம். இதுல என்ன ஒரு விவகாரம் இருக்குது, இதுல ஒரு கேள்வி என்ன இருக்குது, இதுல ஒரு குறை என்ன வந்து போச்சு? ஜிப்ரைங்கிற வார்த்தைக்கு அந்த லாங்குவேஜில் அப்துல்லான் இருக்கு. இல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு வேணா சொல்லுங்க. அந்த லாங்குவேஜ்காரன் சொல்லுவாங்க எங்க மொழி அர்த்தம் இருக்கா, எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியும், உங்களை பார்த்து கேட்பாங்க. அதனால அதுவும் வாசி அது இப்ப அரபியும் அவங்களுக்கு அந்த நிலைமை தானே. அபு தலாயிலுக்கு விளக்கம் கொடுத்தாங்க, ஆனா அந்த ஆதாரங்களின் தந்தைக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்க? அபுண்டா தந்தை, ஆதாரங்களை எல்லாம் உருவாக்குவார் அப்படி அர்த்தம் கொடுத்தாங்க. அப்படி பார்த்தா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அபு ஹுரைரா தான் சாஹிபுடைய பேருங்க, பூனையின் தந்தைன்னு தான் அர்த்தம். ஏன் தெரியுமா? பூனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள் அவர்கள் அப்படி அர்த்தம் வைக்கலாமா? அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அபு துராபுன்னு இருக்குதுங்க. துராபு, துராபுனா மண்ணு, மண்ணின் தந்தை, மண்ணை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாமா? இப்படி தாங்க இருந்துகிட்டு இருக்கு. அப்ப Quran Hadhees உக்கு முரண் அப்படின்னு சொல்றாங்க. Quran Hadhees உக்கு முரண்ங்கிறது எப்படின்னு பார்க்கணும். நம்மளா Quran Hadhees முரண் வரோம், அவங்கள Quran Hadhees உக்கு முரண் பண்றாங்க. ஏன்னு கேட்டா நாங்க வந்து Quran Hadhees பரா தான் நடப்போம், எங்களுக்கு ஆதாரமெல்லாம் Quran Hadhees தான் அப்படின்னாங்க. அவங்க சொன்னது அப்படி. ஆனா அவங்களுடைய செயல் எப்படி இருந்துகிட்டு இருக்கு? Quran ஐயும் விட்டுட்டாங்க, Hadhees ஐயும் விட்டுட்டாங்க, மற்றவருடைய செயல்பாட்டையிலங்க ஆதாரமா காட்டுறாங்க. உதாரணத்துக்கு எழுந்து நிற்கலாமா எழுந்து நிற்க கூடாதாங்கிறதுக்கு கருணாநிதியே ஆதாரம் காட்டுனாங்க. நேற்று நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். அப்ப அது என்ன, அது மதுபா? அவர் மேடையில இருந்தால் எழுந்திருக்க மாட்டார், ஆகவே நாம் எழுந்திருக்க கூடாது, இது ஆதாரம். வீட்டுக்கு போனால் அவர் எழுந்து நின்று வரவேற்பார், அதனால் நாம் எழுந்து வரவேற்கலாம். இப்ப ஒரு சட்டம் கூடுமா கூடாதாங்கிறதுக்கு Quran ஆதாரமா, Hadhees ஆதாரமா, கருணாநிதி ஆதாரமாங்க? கடைசியில இப்ப என்ன ஆகி போச்சு? நம்மளையெல்லாம் ஷாஃபி மதஹபுன்னாங்க, ஹனபி மதஹபுன்ட்டாங்க, அவங்க கருணாநிதி மதஹபு போயிட்டாங்க. இப்ப இப்படிதான் நின்றுகிட்டு இருக்கு. அதனால எது எப்படியோ அப்படி பார்க்கணும். ஆனா 3 வசனத்தை நம்ம வந்து வாட்சி காமிக்க சொன்னாங்க, இது வரைக்கும் அவங்க வாட்சி காமிக்க கிடையாது. இந்தங்கிற வார்த்தைக்கு மடின்னு புரியணும்டாங்க. மடிங்கிறது தெரியாம வந்துச்சு வேணா சொல்லட்டும், இந்த மடியெல்லாம் அர்த்தமெல்லாம் கிடையாதுங்க. அருகில் அர்த்தம் வைக்கலாம், ஆனா அரபி மொழியில அது இருக்கதான் செய்யுது. Quran ல நீங்க நிறைய இந்தங்கிற வார்த்தை எடுத்து பார்த்தா அருகில் அர்த்தம் இருந்துகிட்டு தான் இருக்கும், புரிஞ்சு கொள்ளலாம். அடுத்து இவங்க சொன்னாங்கல்ல, இப்னு அரபி விஷயமா சொல்லி இருக்கிறோமே நாங்க, அவங்க அண்டர்லைன் போட்டு கொடுத்த ஒரு எந்த இடத்த நம்ம சொன்னோம், எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்குதோ அதுல வந்து நீங்க வந்து ஏதாவது குறிப்பிட்டு கொடுங்கன்னு. அவங்க குறிப்பிட்ட ஒரு இடத்திலும் அவர் வந்து சொர்க்கத்துக்குரியவர் என்று இவங்க சொன்னதா இல்லைங்க. ஏன்னா எப்படி இருக்குது, வக்கான குர்ரத் ஐனில் லிஃபிர்அவுன் பில் ஈமான் அல்லதி ஆத்தா அல்லாஹு இன்தல் கரகி.
ஃபகபிலஹு தாஹிரன் முத்தஹரன் லைஸ ஃபீஹி ஷையுன் ஹபஸ். அவங்க அர்த்தம் வச்சுட்டாங்க. அதேதான் அது அந்த நேரத்தை ஈமான் கொள்ளும் பொழுது அவன் உளப்பூர்வமாகத்தான் பண்ணான். இதுதான் உண்மை. அதைத்தான் இப்னு அப்துல்லாஹி சொல்றாங்க. ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா கிடையாது. அது இன்னொரு கிதாபுல விளக்கம் அளிச்சுட்டாங்க. அதே போல ஃபலவுக்கான ஃபிரௌனு மிம்மன் யைஸ மா பாதர இலல் ஈமான் கமா காலத்து இம்ராத்து ஃபிரௌனு ஃபீஹி இன்ன குர்ரத ஐனில்லி வலக் அஸா யன்ஃபஅனா வ கதாலிக வகா ஃபஇன்னல்லாஹ நஃபாமா பிஹி அலைஹிஸ்ஸலாம் அப்படி எழுதியிருக்கிறாங்க. இதுல ஃபிரௌன் வந்து நரகத்துக்கு போக மாட்டான், அவன் வந்து சொர்க்கத்தான் போவாங்கிற வாசம் எங்க இருக்குது? அவங்க அண்டர்லைன் எழுத்ததான் வாய்ச்சேன். அவங்க எதை வந்து குறிப்பிட்டு கொடுத்தாங்களோ அதுல அந்த வாசமா இல்லைங்க. அந்த நேரத்தை அவங்க சொன்னது உளப்பூர்வமா தான் சொன்னான், அதுல சந்தேகம் கிடையாது. அதனாலதான் அல்லாவே கேட்கறான், வக்கத அசைத்த மீன் கபுல், இப்ப சொல்ற கரெக்ட், முன்னால எப்படி இருந்த அப்படி அல்லாஹ் கேட்கறான். அப்ப அல்லாஹ் ஏன் இப்போது சரியா சொல்ற, இதுக்கு முன்னால மாறு செஞ்சு அல்லாஹ் சொல்லணும், நீ மாறு செஞ்சான்னு சொல்லலாமே. மின் கபுலுங்கிற வார்த்தை அல்லாஹ் ஏன் போட்டான், அர்த்தம் இல்லாம போட்டான்? நீங்களும் தான் ஒப்புக்கொண்டுக்கிறீங்க. அதே கருத்து தான் நம்முடையது. அல்லாஹு தாலா எந்த வார்த்தையை போட்டாலும் ஒரு காரணம் இல்லாம செய்ய மாட்டான், அர்த்தத்தோட தான் செய்வான் அப்படிங்கறத நீங்களும் சொல்லிதான் இருக்கிறீங்க. அதே போல பாருங்க, இப்ப கஸ்ஸாலி இமாம் கொடுத்த விளக்கத்தெல்லாம் சொன்னாங்க. வீட்டுக்குள்ள வந்து நாய் இருந்தா மலக்குமார் போக மாட்டாங்க, அதுக்கும் வீடுங்கிறது ஒரு கல்பு, மனிதனுடைய உள்ளம், நாய்ங்கிறது தீய குணங்கன்னாங்க. ஒரு Hadhees உக்கு ஒரு ஆயத்துக்கு பல விளக்கங்கள் வருது இயற்கை. ஒரு ஆள் ஒரு விளக்கம் சொல்லுவாரு, நல்ல விளக்கமா இருந்தா எடுத்துக்கொள்ளலாம், இல்ல எடுத்துக்கொள்ள சொன்னா விட்டுறலாம். ஆனா அவர் சொன்ன விளக்கம் தப்பா அப்படின்னு தான் பார்க்கணும். Quran Hadhees உக்கு முரணானதா? இப்ப ஒவ்வொரு ஆளு தீய குணத்தோட வாழக்கூடாதுன்னு விரும்புறோம், அவர் விளக்கம் கொடுக்கிறாரு. அதே நேரத்துல ஒரு வீட்டுல வந்து நாய் இருக்கு, மலக்குமார்கள் வரக்கூடாதுன்னு நம்ம வெளிப்படையான சட்டம் சொல்றோம்ல, இதை மறுத்தாங்களா கஸ்ஸாலி இமாம்? இப்படி அர்த்தம் கிடையாதுன்னு சொன்னாங்களா? அப்படி அவங்க சொன்னா நீங்க எங்களை ஆதாரம் தாங்க. அதாவது வெளிப்படையான நாய்க்கு இந்த சட்டம் பொருந்தாது, இது வந்து இந்த உள்ளத்துக்கும் தீய குணத்துக்கு தான் பொருந்தும், அந்த அர்த்தம் பொருந்தாது என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி இருந்தால் அதுக்குள்ள ஆதாரத்தை நீங்க தாங்க, அதுக்கு நாங்க விளக்கம் கொடுக்கிறோம். அப்படி சொல்லி இருந்தாக்க நாங்களும் ஒப்புக்கொள்றோம். அதனால அவங்க ஒரு Hadhees உக்கு பல விளக்கம் கொடுக்கும் போது முந்தின ஹதீஸ விளக்கத்தை மறுத்தாருங்கன்னு என் நிலைக்கு நம்ம எங்க வரணும்? அதே போல இந்த மின்னலுக்கு இடிக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்தாங்கிறீங்க. நீங்க மின்னலுக்கு மின்னலுங்கிறீங்கல்ல, மழைக்கு மழைங்கிறீங்கல்ல, இப்படி அர்த்தமே கொள்ளக்கூடாது, நான் சொல்ல அர்த்தம் தான் வைக்கணும் என்று அவங்க சொல்லியிருந்தால் எந்த கிதாபு சொன்னாங்களோ ஆதாரம் தாங்க. நீங்க சொல்ற அர்த்தம் அவங்க ஒப்புக்கொண்டதுதான். அதற்கு மேமிச்சமான விளக்கம் சொல்லுவாங்க. நம்ம விரும்பினா ஏற்றுக்கொள்ளலாம், இல்லாவிட்டா ஏற்றுக்கொள்ளாம இருக்கலாம், அது நம்முடைய விருப்பம். ஆனால் எதை நாம் விளங்குகிறோமோ அந்த அர்த்தம் கொள்ளக்கூடாது என்று சொன்னால் அதற்குண்டான ஆதாரத்தை நீங்க தந்துவிட்டு பேச வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். என்னுடைய விவாதத்துல பல்வேறு கருத்துக்களை சொன்ன இமாம்கள் உதவி இல்லாமலே புரியலாம் என்று சொல்லிவிட்டு விவாதக்கு வந்து விட்டீர்கள். அப்படியானால் இதுக்கு விளக்கம் என்ன என்று கலாலா பிரச்சனை, ஹஜ்ஜுடைய மாதங்கள், வணக்கங்கள் அழிந்து போவது, உன் தந்தையின் மீது சத்தியமாக 53 ஈலாவுடைய சட்டம், 10 சத்தியமாக சாலிம் ரலியல்லாஹுடைய சம்பவம், உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சம்பவம், இன்னும் அதே போல உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவம் சொன்னோம்.
الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நேற்றைய கடைசி அமர்விலே ஷேக் அப்துல்லா சில வாதங்களை வைத்திருக்கிறார். அதுல இப்னு அரபியுடைய ஃபிரௌன் முஸ்லிம் என்று அவன் சொல்லியிருக்கிறான் என்பதுடைய நேரடி நூல் ஆதாரத்தை கேட்டார், கொடுத்தோம். அதை வாசிச்சு அர்த்தம் செய்ய சொன்னோம். வாசிச்சுட்டு அர்த்தம் செய்யல. அர்த்தம் செஞ்சாலும் என்ன வழங்கி போயிருக்கு? ஃபிரௌன முஸ்லீம் என்று தான் சொல்கிறான், தெளிவாக அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய பழைய தீமைகள்லாம் அழிந்து விட்டது என்றெல்லாம் கூட அதுல என்ன செய்யறான் இப்னு அரபி சொல்றாங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம நிரூபிச்சு இருக்கிறோம். ஆனாலும் என்ன செய்யல, அவரு அரபியை வாசிச்சாரு, அந்த மாதிரி பொத்துகாத்துல் மக்கியாவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டைவர்ட் ஆகி போயிட்டார். அப்ப இந்த Quran உக்கு விளக்குங்கிற பேர்ல குழப்பி இருக்கிறார்கள் என்பது அவர் இருட்டடிப்பு செஞ்சதுல இருந்தும் நமக்கு நிரூபணம் ஆகிவிட்டது. அடுத்ததாக இன்னொரு உதாரணத்துக்கு இப்னு அரபி வந்ததுனால சொல்றேன். இந்த இப்னு அரபி இவர் Quran உக்கு விளக்கம் சொல்றேங்கிறாங்களே, எப்படி கேடு கட்டவன் சொன்னா, மூசா நபி காலத்துல காளமாட்டை வணங்குனாங்க சிலையை செஞ்சு. அவங்க அல்லாஹ்வை தான் வணங்குனாங்க. ஹாரூன் போய் கண்டிச்சார், அதான் தப்புங்கிறான். அவங்க சிலையை வணங்குனாங்களே, அவங்க அல்லாஹ்வை தான் வணங்குனாங்களா? எப்படி சொல்றான்? இப்ப கானா மூசா அலமபில் அம்ரி மின் ஹாரூன், ஹாரூனை விட மூசா நன்கு அறிந்தவராக இருந்தார். லி அன்னஹு அலிம மா அபதஹு அஸ்ஹாபுல் இஜ்லி, காளமாட்டை வணங்குனவங்க என்ன வணங்குனாங்க என்பதை விளங்கி கொண்டார். ஏன்? லி இல்மிஹி பி அன்னல்லாஹ கத் கலா அல்லா யோபத இல்லா ஐயாஹு, அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். ஒமா ஹக்கமல்லாஹு பிஷையின் இல்லா வக, அல்லாஹ் என்ன ஏற்பாடு செய்கிறான் அது நடந்தே தீரும். அந்த அடிப்படையில் அவங்க அல்லாஹ் தான் வணங்குனாங்க. இப்ப கான அத்துபு மூசா அஹாஹு ஹாரூன லிமா வகல் அம்ரு ஃபி இன்காரிஹி வ அதமி இத்திசாஹி. ஹாரூனை எதுக்கு அவர் கண்டிச்சாருன்னு கேட்டா, காளமாட்டை வணங்கினாலும் நீ ஏன் போய் கண்டிச்ச, அப்படிங்கிறதுக்கு தான் அவர் கண்டிச்சாரு. இப்ப இன்னல் ஆரிஃப, ஆரிஃப் ஞானி யார் என்று கேட்டால் மையரல் ஹக்க ஃபீ குல்லி செய்யின், ஒவ்வொரு பொருளையும் அல்லாவை யார் பார்க்கிறாரோ, பல் யராஹு ஐன குல்லி செய்யின், ஒவ்வொரு பொருளாகவும் அல்லாவை பார்க்கிறாரோ அவர் தான் ஞானி அப்படிங்கிறான். யார்? இப்னு அரபி. அந்த இப்னு அரபி தான் ஃபிரௌனையும் முஸ்லீம்னு சொல்றான். அந்த இப்னு அரபி தான் இவங்களுக்கெல்லாம் குருநாதர். அதுக்காக சொல்ல வர்றேன். ஆனா இவன்லாம் வழிகேடுன்னு விவாதத்துல சொன்னார். விவாதத்தில் என்ன சொன்னார் போடுங்க. போன விவாதத்துல முதல் தலைப்புல இரண்டாவது தலைப்புல அது சொல்லியிருக்கிறார். சரிங்களா? சரி சரி,
ரத்தாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஜஹமியான யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அவங்க கொள்கை என்னன்னு கேட்டா, எல்லா பொருளிலும் இறைவன் இறங்குகிறான், ஒவ்வொரு பொருளிலும் அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிற கொள்கைங்க அவங்களுக்கு. இந்த இறங்குதல் ஒன்று ஹுலூல்னு சொல்லுவாங்க, இத்திஹாதுன்னு ஒன்று இருக்கு, இரண்டரை கலத்தல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாத்திரம் இருக்கு, அதுல தண்ணி ஊத்தணும் வைக்கிறேன், அது அந்த பாத்திரத்தை தண்ணீர் இறங்கியது. சில பேரு அல்லாஹ் தாலா நம்ம கூட இருக்கிறான்டா அல்லாஹ் நம்மகிட்ட இறங்கி இருக்கிறான் அப்படின்னு வழங்குறாங்க. இது Islam த்துல இல்லைங்க, Islam த்துல இல்லாத முரணான கொள்கை இது. இன்னொன்னு இத்திஹாதுன்னு சொல்லுவாங்க, இரண்டரை கலத்தல். அதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, டீ இருக்கு, சர்க்கரை போட்டோம், கலந்துருச்சு, பாருங்க நம்ம பார்க்க முடியல, இரண்டரை கலந்து விட்டது. அந்த மாதிரி இறைவன் நம்மகிட்ட இரண்டரை கலந்துட்டான் என்று சொல்லுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இத்திஹாது இதுவும் கூடாது, இது Islam த்துல இல்ல. இந்த
அதான் எதுவும் கூடாதான். ஆனா அதான் இப்னு அரபி சொல்லியிருக்கிறான். எது கூடாதுன்னு ஒரு சொன்னாரோ அதைத்தான் இமாம்ங்கிறாரு, ஷெய்குல் அக்பருங்கிறாரு, பாராட்டுறாரு, ரஹிமவுல்லா சொல்லணுங்கிறாரு. அது விளங்கிக்கிறங்க எதுக்காக வேண்டி. அது மாத்திரம் இல்ல, சந்தர்ப்ப தகுந்தவாறு இடத்துக்கு தகுந்தவாறுலாம் பிறண்டு பிறண்டு பேசுறதுக்கு போன தலைப்புல அவ்வளவு ஆதாரங்களை காட்டணும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்ப அவங்க வந்து கத்தம் பாத்தியா இறந்து போன ஆட்களுக்காக வேண்டி பாத்தியா ஓதி ஈசால் செய்யலான்னு ஒரு கொள்கையில உள்ளவங்க. அந்த கொள்கையில உள்ளவங்கள்ட்ட ஒரு எதிர்கேள்வி கேட்கப்படுது. அவங்க என்ன எல்லா நன்மையும் சேர்த்து வைக்கலாங்கிறீங்கள, கணவன் மனைவி சேர்வது கூட நன்மை தானே, அவர் ரெண்டு பேரும் படுத்துட்டு இந்த நன்மையை சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இந்த வாதத்துக்காக வேண்டிய இந்த சபையில சேர்த்து வைக்கலாமே, எங்க வீட்டுல எங்க பாப்பா மூத்தா போயிட்டாங்க, 10 பேர் பொண்டாட்டியோட வாங்க எங்க வீட்டுல படுத்து கிடந்துட்டு அந்த நன்மையை சேர்த்து வச்சுட்டு போங்க அப்படின்னு கேட்கலாம்னு சொல்றாரு. அது இடத்துக்கு தகுந்த எந்த இடத்துல என்னத்தையும் ஒத்துக்குருவார், எந்த ஒத்தையும் மறுப்பார். அது போடுங்களேன், அது கத்தம் ஓதுறத.
சொல்லி அங்கிட்டால போட்டீங்க, நல்ல காரியம் தானே. நீங்க சொல்லுங்க, இந்த நன்மையை எங்க வாப்பாவுக்கு இறைவனை சேர்த்து வைப்பாயாகன்னு சொல்லுங்க. அது கூடுன்னா நாங்களும் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போல மனைவியோடு சேர்வது அப்படின்னா, மனைவியோடு சேர்வது இபாதத்து தான். நாங்க அப்படிதான் நினைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அப்படிதான் சொன்னாங்க. ஒரு மனிதன் தவறான பெண்ணோட போகும்பொழுது குற்றம், ஹலாலா செய்யும் பொழுது இபாதத் அப்படிதான் நாங்க சொன்னோம். அப்ப மனைவியோடு சேருவது அப்படிங்கிறது குற்றமான காரியமா? அதே சொல்லிக்காருங்க. ஹலால்னு நினைக்க போதுதான் நம்ம வீடு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கணவன் மனைவிக்குள்ள உலகம் நடக்குது, அதை அவங்க சொல்லி காமிக்கணுமே. இபாதத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. எந்த இபாதத்தான் சொன்னான், எதையும் அற்பமாக கருதாத என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்ன செயல் தான் அற்பமாக கருதாத. அப்ப எல்லா நல்ல வணக்கங்களையும் கொள்ளலாம். இப்ப அடுத்து இன்னும்
அப்ப இனிமே என்ன செய்யுங்க, பாத்தியம் ஓதிட்டு இருக்காதீங்க.
10 பேரை கூப்பிட்டு வீட்டுல பொண்டாட்டியை வந்து படுத்துட்டு போங்க, அந்த நன்மையை சேர்த்து வச்சிருப்பாங்க பாப்பாக்கண்டு அப்படி செய்யலாம். புது பாத்தியா உண்டாக்கியிருக்காரு. அதாவது சபைக்கு தகுந்தவாறு சொல்வது. அதே மாதிரி வந்து நேற்றைய விவாதத்தில் என்ன சொன்னார்னா, Hadhees ல இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க, முஸ்லீம் Hadhees ல இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க, அதுலயும் பேன் பார்த்த விஷயம் வருதுங்கிறார். இது வந்துங்க 3535 35 35 நம்பர் நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்த Hadhees 35 36 நம்ம சொன்னது இருக்கு. ஒரு நம்பர் மிஸ்டேக், 35 36க்கு பதிலாக 35 35ன்னு போட்டிருக்கு. அந்த செய்தி இல்லாம இல்ல நம்ம சொன்னது. இவர் சொன்னார் இப்னு அசாக்கிர்ல இருக்கின்ற அது இல்ல, முஸ்லிம்ல இருக்கின்றார் அது இல்ல, திருமதியில இருக்கின்றார் Hadhees ஏ இல்ல. இல்லாதெல்லாம் விட்டு அடிச்சு கடைசியில வந்துகிட்டு மனிதன்டா தவறு செய்யறவன் லாஸ்டா சொல்லிட்டு போனார, அப்படி இல்ல. செய்தி இருக்குது. நம்ம சொன்ன செய்தி பேன் பாக்குற செய்தி எல்லாம் இல்லாம உம்மு ஹராம் வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனது அந்த செய்தி மாத்திரம் என்ன இருக்குது, அதுக்கு தனித்து இருக்காம இந்தனா எங்களிடத்தில் ஒரு கூட்டமா இருக்கு சொல்ற மாதிரி எல்லாம் ரிவாயத்து முஸ்லீம்ல இருக்குது. அதை நம்ம வந்து ஒரு நம்பர் நினைஞ்சிட்டோம், 35 35ன்னு போட்டிருக்கிறோம், 35 36 போடணும். இல்லாத ஒண்ணு நம்பர் மிஸ்டேக், எழுத்து பிழை. 5 6 அடுத்தடுத்து கீபோர்டுல பட்டன்ல இருக்கு, 5க்கு போல 6 அடிச்சுட்டாங்க, 6 உட்கார்ந்து போயிடும், கவனக்குறை. இது ஒரு பெரிய மிஸ்டேக் இல்ல. நீங்க அம்புட்டு இருட்டடிப்பு, அவ்வளவு கள்ளத்தனம் பண்ண காட்சியை பாக்குறோம். அதை விட மேற்று என்ன, Hadhees ல யாரும் இருட்டடிப்பு செய்யல. மேற்று என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணு விட்டு ஏத்தாப்புல வீட்டுல ஒரு பொண்ணு வீட்டுல போய் அங்க வந்து படுத்து தூங்கி அங்கேயே உட்கார்ந்து தலையில அந்த பெண்ணு வந்து பேன் பார்த்து இப்படி செஞ்சாங்கன்னு வருத, இது சரியா தவறா? செய்யலாங்கிறீங்களா செய்யக்கூடாதுங்கிறீங்களா? அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்நிய பெண்கிட்ட போய் பேன் பார்த்தாங்க. பேன் பார்க்கணும்னா டச் பண்ணணும், தொடணும். பேன் பார்த்தல் என்றாலே தொடாமையெல்லாம் பேன் பார்க்க இயலாது. ஒரு அந்நிய பெண் ஒரு ஆணுட்ட பேன் பார்க்குதல் என்பது இந்த மாதிரி ஒழுக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தாங்களா? இது அசிங்கமான இமாம்கள் விளக்கத்தை நீங்க சொல்லுங்க. நாங்க என்ன சொல்றோம், இது கட்டுக்கதைங்கிறோம். இது இல்லாமல் வரக்கூடிய அறிவிப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த பேன் பார்க்கிற அந்த மேட்டர்களை என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது நாங்க சொல்லிட்டோம். நீங்க சரின்னு சொன்னா அது சரின்னு ஆர்குமெண்ட் பண்ணணும். எப்படி போனாங்க, அவங்க மகரமான உறவு உண்டு, அதுக்குரிய ஆதாரத்தை காட்டணும். அல்லது அவங்களுக்கு தனி ஸ்பெஷல் சலுகைன்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய ஆதாரத்தை